வணக்கம். Sai Samu Parambariya Veedu உங்களுக்கு ஊறுகாய் மிளகா மோர் மிளகா எப்படி போடுறதுன்னு காட்ட போகிறேன். இந்த இந்த மாதிரி மோர் மிளகா வாங்கி இந்த மாதிரி ரொம்ப நீட்டு மிளகாவும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கக்கூடாது, குட்டை குட்டையாக இந்த மாதிரி குண்டு குண்டாக இருக்கும். அந்த மிளகா எடுத்துக்கங்க. நீட் நீட்டாக இருக்கும். அது வாங்க ஊறுகாய் மிளகா போடக்கூடாது. இதை மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டு நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு தண்ணி இருக இந்த மாதிரி இருத்து வச்சுக்கோங்க. இருத்து வச்சுக்கின்னு இந்த மாதிரி ஒரு சின்ன பேனா கத்தி மாதிரி இருக்கும், கத்தி எடுத்துக்கங்க. இந்த பாருங்கள், இந்த இதை எடுத்து இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஓட்டை போட்டிங்கன்னா இந்தாண்ட பக்கம் வரும். நம்ம சின்ன கூட இந்த பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து ஓட்டை போட்டுக்க வேண்டியதுதான். இந்த பாருங்க, இந்த மாதிரி கோணி ஊசி இல்லாமல் கூட கோணி ஊசியால் போடுவாங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வரணும். இந்த பாருங்கள், இந்தாண்ட பக்கம் வரணும். இந்த மாதிரி குத்தி குத்தி, ஆனால் குத்தாத மட்டும் போட்டுறாதீங்க. குத்தாத போட்டிங்கன்னா நீங்கள் எண்ணெய் போடும்போது வெடிக்கும். இந்த மாதிரி குத்தி குத்தி இந்த பாருங்க, நீங்கள் ஈஸியாக போடணுன்னா உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இந்த பாருங்கள், இதை மாதிரி நான் போட மாட்டேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கீழே எடுத்து வச்சுக்கோங்க. கீழே வச்சுக்கிட்டு இதை ஒரு குத்து, இந்த பாருங்கள், இந்த மாதிரி போடுங்க. இந்த பாருங்க, இது அடியில் வந்துடும், சத்தம் கேட்கும். இந்த பாருங்க, அடியில் வந்துட்டு பாருங்க. இதை மாதிரி ஈஸியாக இருக்கும். நீங்கள் குத்துறதோட இப்படி போடுங்க. இப்படி எடுத்து வச்சிங்கன்னா இப்படி ஆ இந்த மாதிரி எல்லா மிளகாயும் குத்தி வச்சுக்கோங்க. குத்தி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த இந்த மாதிரி ஒரு வாளி எடுத்துக்கங்க. வாளி எடுத்துக்கிட்டு அதில் இந்த பாருங்கள், இந்த குத்தனை மிளகாலாம் இதில் எடுத்து குத்திக்கங்க, போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இதில் வந்து கல் உப்பு, நம்மளுக்கு எவ்வளோ மிளகா போட்டுக்கிறோமோ, இது வந்து ஒன்றரை கிலோ மிளகா, ஒன்றரை கிலோ மிளகாவுக்கு உப்பு போடுறேன் பாருங்கள். கல் உப்பு போடுங்க. கல் உப்பு போட்டுட்டு சாதம் வடித்த கஞ்சி தண்ணி, சாதம் வடித்த கஞ்சி தண்ணி வந்து இதில் ஊற்றுங்க. இதுக்கு நல்லா குலுக்கி இந்த மாதிரி நல்லா குலுக்கி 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 இந்த பாருங்கள், குலுக்கிற பாருங்கள். இந்த மாதிரி குலுக்கி ஒரு மூணு நாலு நாளைக்கு மூணு நாலு நாளைக்கு ஊற வைங்க. அப்புறம் தான் வெயிலில் காய வைக்கணும். இதை சும்மா இருக்கும்போதெல்லாம் இப்படி குலுக்கி விடணும். இது கஞ்சி தண்ணி பத்தாது, இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கங்க. இது முழுகிற அளவுக்கு கஞ்சி தண்ணி முழுகிற அளவுக்கு இது இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் கஞ்சி தண்ணி ஊற்றணும். முழுகிற அளவுக்கு இதை போட்டு குலுக்கி இப்படி வச்சுட்டு மூணு நாள் செண்டு மூணு நாலு நாள் செண்டு தான் வெயிலில் காய வைக்கணும். காய வச்சு காய வச்சு காய வச்சு இந்த கஞ்சி தண்ணியிலே எடுத்து போட்டுக்கணும். இதை வைக்கிறேன் பாருங்க. நான் உங்களுக்கு ஊற வச்சு காய வச்சு ரெடி ஆகும்போது உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். ஒரு பாருங்கள், ஊற வச்சோம்ல, கஞ்சி தண்ணியில் ஊற வச்சோம் பாருங்கள். இன்றைக்கி மூணு நாள் ஆகுது. மூணு நாள் ஆனோடனே எப்படி இருக்குது பாருங்கள். இது என்ன பண்ணுங்கள், அதை குலுக்கி குலுக்கி விடணும். டெய்லி டெய்லி குலுக்கி குலுக்கி வச்சோடனே இருக்குது. இன்றைக்கி வந்து நான் வெயிலில் எடுத்துகிட்டு போய் போட போகிறேன். எப்படி போடுறேன்னு பாருங்கள்.
இந்த மாதிரி ஒரு மெலிசு துணி போட்டு இந்த மாதிரி வெயிலில் இந்த மாதிரி காய வைங்க. இந்த தண்ணியும் கொஞ்ச நேரம் வெயிலில் வைங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி சுண்டுடுச்சுன்னா அப்புறம் திருப்பி மிளகாய் எடுத்து போட முடியாது. சாயந்தரமாக ஆனால் என்ன பண்ணுறீங்க, வெயில் வெயில் போனோடனே இந்த மிளகாயெல்லாம் எடுத்து இந்த தண்ணியிலே போட்டு குலுக்கி திருப்பி வைக்கணும். இந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் இதுலேயே தான் மிளகாயை போட்டு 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 காய வச்சு காய வச்சு வைக்கணும். இந்த தண்ணி என்ன பண்ணும், கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சுட்டு எடுத்துடணும். இது இதே மாதிரியே காய வச்சு காய வச்சு காய வச்சு அந்த தண்ணியிலேயே போடுங்க. போட்டு போட்டு குலுக்கி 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 மொதல் குலுக்கி வச்ச மாதிரியே வைக்கணும். இது மிளகா நல்லா பக்குவத்துக்கு வர்ற வரைக்கும் வெயிலில் வைங்க. இன்னும் ஒரு நாலு நாள் வச்சா போதும். மிளகா காய வச்சேன் பாருங்கள். அந்த தண்ணியில் போட்டு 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 வெயிலில் காய வைக்கும்போது எப்படி வெள்ளையாகிடுச்சு பாருங்கள். போட்டுட்டு தண்ணி தி தண்ணி இருந்துடுத்து பாருங்கள். தண்ணி இல்லை பாரு, சசந்தான் இருக்குது பாரு, தண்ணி இல்லை. இப்போ இந்த மாதிரி நேரத்தில் தான் என்ன பண்ணணும், இதை பாருங்கள். உங்களுக்கு ஒம் மோர் பாருங்கள், ஒரு ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இதில் ஊற்றுறேன். இதை பாருங்கள். இது வேணும்னா மிளகால உப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா மோரில் போடாதீங்க, இல்லைன்னா மோரில் ஒன்று போட்டுக்குங்க. இதை பாருங்கள், ரொம்ப கட்டி கட்டியாகவும் தயிர் இருந்துச்சுன்னா க அந்த மொ மிளகாயில் ஒட்டி ஒட்டிக்கின்னு அப்படியே இதுவாகிடும். இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், இது மோரில் ஊர் ஊறும். இன்றைக்கி ஒரு நாளைக்கு ஊற வச்சுட்டு நாளைக்கு எடுத்து திருப்பி அதே மாதிரியே காய வைக்கணும். இன்றைக்கி ஒரு நாளைக்கு மோரில் ஊற வச்சுருவோம். இந்த பாருங்கள், அடிக்கடி கை வைக்கக்கூடாது. இந்த பாருங்கள், மோரில் ஊற வச்சுடுங்க. இப்போ கடையில் வாங்குகிற மிளகாலாம் வந்து உங்களுக்கு இதை மாதிரி தான் காய வச்சு கொடுப்பாங்களே தவிர மோரில் ஊற வைக்க மாட்டாங்க. வீட்டில் செய்கிற மிளகா தான் இந்த மாதிரி மோரில் ஊற வைப்பாங்க. இந்த பாருங்கள், இதை வந்து ஒரு நாளைக்கு இதை அப்படியே ஊறட்டும். நாளையிலேருந்து அதே மாதிரி நல்லா சரவாக வெயிலில் காய வைக்கணும். காய வச்சு ஒரு நாலு மூணு நாள் நாலு நாளில் காஞ்சிடும். இப்போ இது சரவா ரெடி ஆகிடும். எடுத்து இதை பாருங்கள், எப்படி பல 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 பலன்னு நல்லா காஞ்சிருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சத்தம் வரணும், மொறு மொறு மொறுன்னு. இந்த பாருங்க, இப்போ சல சல சலன்னு சத்தம் வரணும், சத்தம் வரணும் இந்த மாதிரி. இந்த பாருங்கள், இந்த மாதிரி மோரில் அன்றைக்கி ஊற வச்சோம்ல, மோரில் ஊற வச்சு இந்த மாதிரி காய வச்சிங்கன்னா ஊறுகாய் மிளகா இந்த பக்குவத்துக்கு ரெடி ஆகிடும். இது இப்போ வந்து நம்ம வறுத்து காட்டுறோம் பாருங்கள், நான் உங்களுக்கு எப்படி வறுத்து காட்டுறதுன்னு. இந்த மாதிரி வந்து எண்ணெயை காய வச்சுக்கோங்க. எண்ணெயை காய வச்சு இதில் நம்மளுக்கு உங்களுக்கு எவ்வளோ மிளகா தேவையோ அந்த அளவுக்கு வறுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த மாதிரி வத்தல் பொரிக்கிற மாதிரியே இந்த பாருங்க, கொஞ்சம் தீயை இளம் தீயை வச்சு மொறு மொறு மொறுன்னு மிளகா வறுக்குங்க. ஏன்னா வந்து அப்புறம் நச்சுக்கு நச்சுக்குன்னு ஒரு மாதிரி நல்லா இருக்காது, மொறு மொறுன்னு இருக்காது. இப்போ நல்லா மொறு மொறு மொறுன்னு இருங்க. இளம் தீயை வச்சு நல்லா மொறு மொறு மொறுன்னு நல்லா கருப்பாக கொஞ்சம் அல்வா நல்லா மொறு மொறுன்னு எடுத்துக்கங்க. தீயை கம்மியாக வச்சு அப்படியே இதுங்க அப்படியே இருக்கு, மொறு மொறுன்னு ஆகட்டும். ஆ இந்த பாருங்கள், இந்த மாதிரி பக்கத்துக்கு எடுத்துக்கங்க. நல்லா மொறு மொறு மொறுன்னு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு எடுத்துக்கங்க. இந்த பாருங்கள், இது வந்து நம்ம மோரில் ஊற வச்சதுனால காரம்லாம் இருக்காது. இந்த மோர் மிளகா வறுத்து நம்ம டப்பாவில் வச்சுக்கிட்டோம்னா தொட்டுக்க இல்லைன்னா கூட நம்ம தயிர் சாதத்துக்கு, கீரை சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, கூழுக்கு, பழையதுக்கு எல்லாத்துக்குமே இது தொட்டுக்கலாம். இந்த மாதிரி நான் என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி வறுத்து ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுடுவேன். வேணும்னும் போது எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மொறு மொறு பக்குவத்தில் எடுத்துக்கங்க. சத்தம் இப்படி போட்டோம்னா இப்போ சத்தம் வரணும். இந்த பாருங்கள், இப்படி பல பலன்னு சத்தம் வரணும் நல்லா. இந்த பாருங்க, மிளகா மோர் மிளகா நம்ம ரெடி பண்ணோம் இல்லைங்க, இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை பாருங்கள், மோர் மிளகா ரெடி ஆயிடுச்சு. இதை மாதிரி நீங்கள் வந்து நான் போ போட்ட மாதிரி நீங்கள் மாதிரி போட்டு சாப்பிட்டிங்கன்னா காரம் இருக்காது, ஒன்றும் இருக்காது. நல்லா சா மோர் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, கீரைக்கு, சாம்பார் சாதத்துக்கு, கூழுக்கு, பழையதுக்கு எல்லாத்துக்குமே இதை வந்து தொட்டுக்கலாம். இதை மாதிரி நீங்கள் வந்து நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் மு பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.